உணவு அருந்தும் முன் ஓதப்படும் மந்திரங்களில் காலபைரவர் கண்டிப்பாக இடம் பெறுகின்றார். கால பைரவரை முறையாக வணங்குவதின் மூலம் தீராத விவகாரங்கள் முடிவிற்கு வரும். ஒருமுறை பிரும்ம லோகத்தில் அமர்ந்திருந்த தெய்வங்கள் பல விஷயங்களைப் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு தேவதை தெய்வங்களில் மிகவும் உத்தவமானவர் யார் இருக்க முடியும்? என்றார். அதைக் கேட்ட மகாவிஷ்ணு கோபம் அடைந்தார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. விவாதம் முடிவிற்கு வராமல் அவர்கள் நான்கு வேதங்களையும் அழைத்து அவற்றின் கருத்தை கேட்டனர். அந்த வேத அதிபதிகளும் சற்றும் தயங்காமல் எவர் தன்னை வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு உடனே சென்று அருள்பாலிக்கின்றரோ, எவர் மிக சக்தி வாய்ந்தவர் என மக்களால் கருதப்படுகின்றாரோ, எவர் உலகனைத்தையும் ஆட்டுவித்தபடி. அதைக் கேட்ட பிரும்மா இன்னும் அதிக ஆத்திரமடைந்து சிவபெருமானுடைய உருவத்தை குறித்து கண்டபடி பேசலானார். யார் அந்த சிவன், உடலெங்கும் சாம்பல் பூசிக்கொண்டு, சடைமுடியுடன், மயான சாமியர்கள் போல தூசி படிந்த உடலுடன் இருந்து கொண்டு, கழுத்து நிறைய மாலைகளுக்கு பதில் பாம்புகளை தொங்கவிட்டு கொண்டு, ஒரு மாட்டின் மீது அமர்ந்து கொண்டு சுற்றித் திரிகின்றாரே அவரா என்னை விட மேன்மையானவர் என மேலும் மேலும் ஏசிக்கொண்டே இருக்கையில் கைலாயத்தில் இருந்த சிவன் காதுகளில் அவை அனைத்தும் விழுந்தன. கொதித்துப் போனார் சிவனார். அவர் பிரம்மாவை பார்த்து கத்தினார், ஏய், நீ யார்? இங்கு எங்கே வந்தாய்? அந்த மனிதன் உடனடியாக ஒரு குழந்தை உருவில் மாறி அழத் துவங்கியது. அதைக் கண்ட பிரம்மா இன்னமும் இருமாப்புடன், ஏ குழந்தாய், நீ என் தலையிலிருந்து முளைத்திருக்கின்றாய். இப்போது என்னை நீ சரணடைந்து அழுவதினால் உனக்கு ருத்திரா என பெயர் தருகின்றேன். நீ சென்று உலகை படைக்கத் துவங்கு. அழுவதை நிறுத்திவிட்டு என்னிடம் ஓடிவா. நான் உன்னை காப்பாற்றுகின்றேன் என்றார். அவ்வளவுதான். அந்த குழந்தை உடனடியாக ஒரு பயங்கரமான உருவம் கொண்டவராக மாறி அவர் எதிரில் நிற்க மீண்டும் பிரம்மா கூறினார், ஏ மனிதா, இப்படிப்பட்ட பயங்கரமான முகத்துடன் வந்து நிற்கும் உன்னை காலத்தை காக்கும் மனிதனாக நியமித்து உன் பெயரை காலபைரவர் என மாற்றுகின்றேன். நீ மக்களுடைய பாபங்களை ஏற்றுக்கொண்டு தீயவர்களை அழிப்பாய். இறந்தவர்கள் மோட்சமடையச் செல்லும் காசி நகரத்திற்கு நீ சென்று காசிராஜனாக இருந்து கொண்டிருந்து சித்திரகுப்தன்.